வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு சென்னை அண்டு கோயம்புத்தூர் லொக்கேஷனில் இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு மேனுஃபேக்சரிங் செக்டார் தான். வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 50க்கு மேலே இருக்குது. நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரோல் பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் ஜாப்க்கு தான் எடுக்கிறாங்க. குவாலிஃபிகேஷன் 12th முடித்தவங்க, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். Gender male only. Age limit 18 வயசு மேலே 37 வயசுக்குள்ளே இருக்கணும். நேச்சர் ஆஃப் ஒர்க் பார்த்தீங்கன்னா CNC and VMC shutter and operator டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் 4 வருஷத்துலேருந்து 10 வருஷம் வரைக்கும் இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒர்க் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குது. First one Chennai, second one Coimbatore. எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே ஜாயின் பண்ணிக்கலாம். சம்பளம் பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. 25,000 ரூபாலேருந்து 35,000க்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். ஷிஃப்ட்டு பேசிக் ஏபிசி 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனில் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் ESI, PF, shift டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்காமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. கேப் ரூட் பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்னையில் ஜாயின் பண்ணிங்கன்னா அந்த கம்பெனிலேருந்து நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கலைன்னா செகண்ட் இருக்கிற மொபைல் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். அது மட்டும் இல்லாமல் பெர்மனன்ட் ஜாப்பில் எடுக்கிறாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சிஎன்சி அண்டு விஎம்சி செக்டாரில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் யாராவது இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.